Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு உலக்கு போல் கருப்பு கவுனி அரிசி, ஒரு உலக்கு கருப்பு தோல் உளுந்து, ஒரு உலக்கு சோளம், ஒரு உலக்கு கம்பு எடுத்திருக்கேன். ஒரு 3 டைம்ஸ் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி 5 to 8 hours வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அரிசி உளுந்து எல்லாம் ஊறினதும் மிக்சி ஜாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, கருப்பு தோல் உளுந்து, கம்பு, சோளம் எல்லாம் சேர்த்து அரைச்ச தோசை ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மையாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி வந்து பெனிஃபிட் வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிபி, கொலஸ்ட்ரால், அப்புறம் வந்து சுகர் இருக்கக்கூடியவங்க, வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி தோசை ரெசிபிலாம் வந்து நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களை இதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் நல்லாவே இருக்கும். ஒயிட் கலர் தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் கருப்பு கலரில் இருக்கக்கூடிய தோசைகளை வந்து நம்ம சாப்பிடும்போது தான் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் வந்து அதிகமாக கிடைக்குங்க. இதை நல்லா நைட்டு ஃபுல்லாகவே வெளியவே வச்சுட்டேன். நல்லா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது மாவு நல்லாவே பொங்கி நல்லா ஊறி எடுத்து இருக்குது. இதை இப்போ அடித்து கலக்கினா மாவு நல்லாவே தாந்து போயிடும். தேவையான அளவு இன்னொரு பாத்திரத்துக்கு மாவு எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லை சூடு பண்ணி நார்மலாக நம்ம தோசை சுடுற மாதிரியே சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே மாவு வந்து வெளியே வச்சு எடுத்ததுனால மாவு நல்லாவே ஊறி எடுத்து நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஒயிட் கலர் தோசையே கொடுத்து பழக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு அரிசியிலையும் வந்து தோசையை வந்து நீங்கள் சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்டு பழகிடுவாங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு ஏற்றாக்கில் நீங்கள் சைடிஷ் மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. சுகர் இருக்கக்கூடியவங்க, வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க, பிபி இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. பாய். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி தோசை மாவு அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட சொல்லுங்கள். ஹெல்த் பெனிஃபிட் வந்து அதிகங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you, take care.